கிதாபு ஸலாத், தொழுகையுடைய பாடம். அது தொடர்பான தொடர் ஹதீஸ்களை நாம் பார்த்து வருகிறோம். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரி முஸ்லிமில் வரக்கூடியது. குன்னா நுஸல்லிமு அலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹுவ ஃபிஸ் ஸலாத். நாங்கள் ஆரம்ப காலங்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகும் பொழுது நாங்கள் சலாம் சொல்லியிருக்கிறோம். இப்னு மஸ்ஊத் சொல்றாங்க, அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகக்கூடிய சமயத்தில் நாங்கள் சலாம் சொல்லியிருக்கிறோம் இஸ்லாத்துடைய ஆரம்ப காலத்தில். ஃபயருத்து அலைனா, பதிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. சலாமுக்கு தொழுதுட்டு இருக்கும்போதே தொழுதுட்டு இருக்கிறாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் வலைக்கும் சலாம், தொழுகையிலேயே என்ன பண்ணியிருக்காங்க, ஃபயருத்து அலைனா. ஃபலம்மா ரஜஉ மின் இந்த நஜ்ஜாஷி, மதீனாவுக்கு ஹிஜ்ரத்துக்கு செல்வதற்கு முன்பாக ஹபஷாவுக்கு என்ன பண்ணாங்க, ஹிஜ்ரத்துக்கு போனாங்க சஹாபாக்கள் எல்லாம். இங்குள்ள தொந்தரவு தாங்க முடியாம, தொல்லைகள் தாங்க முடியாம என்ன பண்ணாங்க, ஹிஜ்ரத்துக்கு போனாங்க. நான் அந்த ஹிஜ்ரத்திலிருந்து திரும்பி வந்த பிறகு சல்லல்லாஹுக்கு நாங்கள் சலாம் சொன்னோம். அப்துல்லா பின் மசூத் சொல்றாங்க, நஜ்ஜாஷி மன்னருக்கு சென்று விட்டு வந்த பிறகு சல்லம்னா அலைஹி, சல்லல்லாஹுக்கு தொழுகும் பொழுது சலாம் சொன்ன ஒரு தடவை, ஃபலம் யருத்து அலைனா, எங்களுக்கு பதில் சொல்லலை. யா ரசூலுல்லாஹ் குன்னா நுஸல்லிமு அலைக ஃபிஸ்ஸலாத், நீங்க தொழுதுட்டு இருக்கும்போது நாங்க சலாம் சொன்னோமே யா ரசூலுல்லாஹ், நீங்க பதில் சொல்லலையே யா ரசூலுல்லாஹ். ஃபரதத், முன்னாடி எல்லாம் நாங்க நஜ்ஜாஷிட்ட போயிட்டு வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் சலாம் சொன்னவ நீங்க பதில் சொன்னீங்களே அப்படின்னு சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன ஃபிஸ் ஸலாத்தி லஷுகுலா, தொழுகை என்பது அது தனி செயல், தனி அமல், அது அதுல வந்து என்ன பண்ணக்கூடாது, மற்றதெல்லாம் கலக்கக்கூடாது என்பதை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸில் நமக்கு சொல்றாங்க. அப்புறம் தொழுகை என்பது தொழுகை, அதான் சலாம் என்பது அனுமதிக்கப்பட்டது தான், இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்டது, நாம் சொல்லக்கூடிய வழமையானது. தொழுகையிலே அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபி, ரசூலுல்லாஹை பார்த்து என்ன பண்றாங்க, அத்தஹியாத்திலே சலாம் சொல்லக்கூடியதெல்லாம் இருந்தாலும் நாம் சந்திக்கும் பொழுது சொல்லக்கூடிய அந்த சலாம் எப்படிப்பட்ட சலாம், அது உரையாடலை போல ஆகிவிடும், தொழுகைக்கு வெளியுள்ள செயலை போல ஆகிவிடும். தொழுகைக்கு வெளியே உள்ள செயல் தொழுகைக்கு உள்ள என்ன பண்ணக்கூடாது, வரக்கூடாது என்பதை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஷ்ஷுகுலா, அது தனி செயல், அது அந்த செயல் மற்ற இதெல்லாம் கலக்கக்கூடாது என்பதை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸில் சொல்லி காட்டுறாங்க. இது புகாரி முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ்.
அதே போல தொழுகையை நாம் தொழுகிறோம். தொழுகும்போது தொழுகை அல்லாத செயல்கள் எல்லாம் தலையை குனிஞ்சிட்டு வந்திருக்கோம். நான் யாரும் முகமே தெரியலையே, இருக்குது குறையான ஆளுக்கு தான். வேணா முடியல, இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு கூட பார்த்துக்குவோம். இல்லை ரொம்ப களைப்பா தான். நான் இரவு வரும் பொழுது 1:15க்கு தான் வந்து 1:30க்கு தான் தூங்கி வச்சு தொழுதுட்டு தொழுவ வந்தேன். நான் இரவு 1:30 மணிக்கு தூங்கி நான் 4 மணிக்கு எழுந்திரிச்சு தொழுவ வந்திருக்கிறேன். அப்போ நான் எனக்கு தான் நிறைய தூக்கம் வரும், நானும் தான் நல்ல தலையை குனிஞ்சிருக்கோம் வந்திருக்கணும். தொழுகையின் போது நிறைய வெளி செயல்களும் இருக்கக்கூடாது. வெளி சொற்கள் எப்படி இருக்கக்கூடாதோ, சலாம் போன்றது இருக்கக்கூடாதோ, தும்மியதுக்கு பதில் எது இருக்கக்கூடாதோ, அதெல்லாம் தொழுகையில வெளி செயல்ல இருக்கும். அந்த சொற்கள் இருக்கக்கூடாது. இர்ஹமுல்லாஹ் சொல்லக்கூடாது, என்ன தும்முனதுக்கு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லக்கூடாது, என்ன சலாம் சொல்லக்கூடாது, சலாம் சொன்னதுக்கு பதில் சொல்லக்கூடாது. இதெல்லாம் தொழுகையுடைய வெளி செயல்கள். அந்த சொற்கள் இதில் புழங்கக்கூடாது என்பதை ஹதீஸில் பார்த்தோம். அதே போல தொழுகையில் அல்லாத செயல்கள் தொழுகையில் இருக்கக்கூடாது. சொரிகிறது இப்படி சில பேர் பார்த்தா சொரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, சில பேர் பார்த்தா வெளி செயல்களை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த வெளி செயல்கள் எல்லாம் தொழுகையில் அதிகமாக இருக்கக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ், முஅக்கிப் அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபிர் ரஜுலி யஸ்தபி அத்துராப் ஹைது யஸ்ஜுது.